என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கேன். My V three M D Sakthi ஆனந்தனுடைய அந்த கம்பெனி நெருக்கடிக்கு ஆளாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இது வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் இனிமே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர்கள் நமக்கு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில இஓடபிள்யூ அதிகாரிகள்ட்ட கம்ப்ளைண்ட் போயிட்டு இருக்குது, மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பெருசா ஒன்றும் போகலங்க. அந்த அதையும் நான் உள்ள வந்து சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாம அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர்ல எவ்வளவு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில இந்த வீடியோ போட வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பண்ற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. My V three M D Sakthi ஆனந்தனுக்கு பட்ட இனிமே கஷ்டங்கள்லாம் இனிமேல் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. மார்ச் நமக்கு பிறந்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஒரு மார்ச்ல எப்படி என்ன நமக்கு ஒரு நமக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஆஹ் அவருக்கு நிறைய நெருக்கடிகள் வந்தது. கம்பெனியை வந்து கைவிடப்பட்டு ஓட போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பொதுமக்கள்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இஓடபிள்யூ அதிகாரிகள் சொன்னாங்க. அதுல ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் வந்து நான் திருப்பி கொடுத்துட்டேன் நம்ம மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல வந்து வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மைவித்திரியோட எம்டி சக்தி ஆனந்தன் அவர் என்ன சொல்றாங்க, நீ ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி நான் திருப்பி கொடுத்துட்டேன், இருக்கிறது இருநூறு கோடி ரூபாய் தான், அதுக்கான பெரிய ஒரு இஷ்யூ எல்லாம் வராதுன்னு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஸோ இஓடபிள்யூ அதிகாரி முந்நூறு கோடி ரூபாயோட சொத்தை வந்து கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க, அதுவே போதுமானது தானே, நாங்க வந்து நிரபராதியா எங்களை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இவர் வந்து கைது செய்யப்பட்டு இவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, எதுக்கு வந்து சொத்தை வந்து ஜப்தி பண்ணணும்? இதெல்லாம் பலதரப்பட்ட கேள்வி. அதாவது இன்னும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நிறைய சகோதரர்கள் எல்லாம் வந்து கைது பண்ணியிருக்காங்க. எல்பின் எல்கமா இருக்கட்டும், ஆருத்ராவா இருக்கட்டும், ஐஎஃப்எஸ், இவங்கெல்லாம் வந்து தப்பிச்சு போயிட்டாங்க. சில பேர் ஜெயிலில் இருக்கிறாங்க. நம்ம எப்படி ஏன் ஜெயிலில் இல்லையே, வெளியெல்லாம் வந்துட்டாரு, அப்புறம் எதுக்கு கம்பெனி வந்து ரன் பண்ண மாட்டாங்க, கம்பெனியை வந்து இழுத்து மூட போறாங்க, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து ஜப்தி பண்ணியிருக்காங்க, இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு சொன்னாக்கா அவர் வந்து தோய்ந்து போயிடுவாரா, கவலைப்பட போறாரா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் நல்ல நம்பிக்கையா எனக்கு தெரியுது. ஸோ அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்ப உறுப்பினர்கள்ல பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வந்து இப்ப கரண்ட் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இதுல இந்த கரண்ட் மெம்பர்ஸ்ல வந்து இஓடபிள்யூ தரப்புல வந்து அழுத்தம் கொடுத்திருக்காங்க. காரணம், இவங்களை எப்படியாவது இந்த எம்டிக்கு வந்து தலைக்குனிவு ஏற்படுது, எப்படியாவது எம்டியை வந்து இந்த கம்பெனியை விட்டு ஓட செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு டாபிக்ல அப்படி கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து முடிவு பண்ணல. ஸோ நம்ம தமிழ்நாடு அரசையும் நீதி அரசருடைய அந்த சொல்லையும் எப்பவுமே சிரமையில் ஏற்றி நம்ம வந்து எப்பவுமே டாபிக் நம்ம போயிட்டு இருப்போம். யாருக்கும் நம்ம பகைமையா இருக்கக்கூடாது, நல்லதை வாங்கி உள்ளதை சொல்லணும். ஓகேவா? அது மட்டும்தான் நம்மளுடைய தாரக மந்திரம். அவர் ஒன்று சொல்வார்ல, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயங்கிற மாதிரி உள்ளதை வாங்கி நல்லதை செய்யணும், நல்லதை வாங்கி உள்ளதை சொல்லணும். சரி, எனிவே எப்படியா சரி, எம்டி சக்தியானந்தனுடைய இந்த நிறுவனத்தை வந்து மிகப்பெரிய சீரிய முயற்சியால கொண்டுட்டு வந்தாரு. ஸோ ஏதோ ஒரு காரணம் கட்டத்தால ஒரு அதாவது எண்டுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அது வந்து இவர் என்ன சொல்றாங்க, எண்டுன்னு ஒண்ணு கிடையாது. நீங்க என்ன பாருங்க, அடுத்த டாபிக்ல வர வர போறோம், வேற ஆப்ல நம்ம புதிய ப்ரொடக்ஷனை நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் இதை நண்பர்கள் சொல்றாங்க, சார் நீங்க வாயை மூடிக்கிட்டு இருந்தா போதும், புதிய ப்ரொடக்ஷன் புதிய ஆப் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மேல மேல தலைவலியை உண்டு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பா நான் பேசுறது உங்களுக்கு கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இந்த விஷயத்தை நான் பேசும்போது. ஸோ அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களே இந்த கம்பெனி ஸ்டாப் ஆகாது அப்படிங்கக்கூடிய ஒரே ஒரு டாபிக் தான். நிறைய பேர் ஒய் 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 அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒய்ங்கிறதுக்கு வந்து ஏன்னு சொன்னாக்கா ஸ்டாப் ஆகாதுன்னா கம் அதோடைய நம்பிக்கை, தன்னம்பிக்கை, அந்த இருக்கக்கூடிய அந்த மெம்பர்ஸ், டைரக்டர்ஸ், அவங்க ஃபேமிலி கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருடைய எனர்ஜிக்கான அந்த லெவல் இருக்கு பாருங்க. அது என்னைக்குமே வந்து ஓயாது, கண்டிப்பா வந்து மீண்டும் ஒரு லெவலுக்கு வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை தமிழக மக்களுக்கு இருக்கு. தமிழக மக்களுக்குனாக்கா மைவி த்ரீல ஆட்ஸ் பார்த்து நம்பிக்கை விதையை விதைச்சு அவங்க உள்வாங்கி அந்த ஹெல்பர் ப்ராடக்டை வித்து மிகப்பெரிய லெவலுக்கு வந்தவங்களாம் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாரிச்சவங்க இருக்கிறாங்க. இன்னும் நிறைய மெம்பர்ஸை சேர்த்து நிறைய இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒரு லெவலை மாறி மாறி போகும்போது ஒரு கார் சில பேருக்கு பரிசு கிடைச்சி தங்க நாணயங்கள் பரிசு கொடுத்துருக்காரு. மிகப்பெரிய அளவில் வந்து இந்த நிறுவனத்தை கொண்டுட்டு போனவர். ஸ்டாப் பண்றதெல்லாம் அவருக்கு விருப்பம் இல்லை, எனக்கும் விருப்பம் இல்லை. உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்குதா இல்லை யூடபிள்யூல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. அதே சமயத்தில் அவங்க மறுபடியும் எம்டி கண்டிப்பா வருவார், வேற லெவலுக்கு கொண்டுட்டு போக போறாரு அப்படின்னு நீங்க சொன்னது கண்டிப்பா நல்ல ஒரு லட்சியம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதை வாங்கி நல்லதை செய்யணும்னு நீங்க சொன்னீங்களே, இது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ஸ்ல மறக்காம இந்த தடவை வந்து லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்டை தெரிவிங்க. இந்த கமெண்ட் வந்து நான் பார்த்து சந்தோஷப்படுறேன்னு நினைக்காதீங்க. இதை அனுப்புறேன், அனுப்ப வேண்டியவங்களுக்கு அனுப்புறேன். அரசு துறையா இருக்கட்டும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எம்டிக்கா இருந்தாலும் சரி, முக்கியமான முக்கியமான எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா அவங்களுக்குலாம் கண்டிப்பா அந்த வீடியோ நான் கண்டிப்பா சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து பொள்ளாச்சிக்கு வாங்க, கோயம்புத்தூருக்கு வாங்க, எம்டி கூட போட்டோ எடுத்துக்கங்க, எம்டி கிட்ட பேட்டி கொடுங்க, ஒரே ஒரு ஆதாரம் காட்டுங்க. கண்டிப்பா ஆதாரத்தை காட்டுவேன். எம்டி எப்படி மர்மமா இருக்கிறாரு, எல்லாத்தையும் கோடி கோடியா வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப நான் வந்து சில ஆயிரம் கூட நமக்குலாம் இல்லை. ஸோ நம்ம வந்து முதலீடு பண்ணல, இருந்தாலும் நான் மௌனமா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா மக்கள் உங்களுக்காகவே நான் மௌனமா இருக்கிறேன். எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டோம்னா நம்மளை கொண்டுட்டு போய் வச்சிருவாங்க. ஸோ எனிவே எப்படி இருந்தாலும் சரி, தமிழக அரசுக்கு நம்ம வந்து எப்பவுமே ஆதரவாகவும் சப்போர்ட்டிவாகவும் தான் கண்டிப்பா இருப்போம். அதே மாதிரி எம்டி சக்தியானந்தன் ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். அதை விட முக்கியமா தமிழ்நாட்டு மக்கள் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு சப்போர்ட்டிவா நான் இருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.